அது வந்து சொல்லற்கு அரியவனை பற்றியது, சொல்லும் பொருளும் இறந்ததை பற்றியது. அதில் வந்து உணர்வு மட்டும்தான் நிற்குங்கண்ணு, பேச்செல்லாம் கிடையாது. பேச்சு அலங்கார சொற்கள். அதுக்கு மௌனம்தான் அதை சாட்சியாக சொல்ல முடியும். யார் வந்து எடுத்தானாலும் பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருக்கேன், அம்மா நீங்கள் முன்னால் அப்படி இருந்தீங்களே, அது ஒரு காலம். இறைவன் என்ன சொல்கிறான்னா ஒபே the order. நம்ம எதிர்நீச்சல் போடுறதுக்கு தனி வலு வேணுங்கண்ணு. தனி போக்கில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை கரையேற்றிரும். எதிர்நீச்சல் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எதிர்த்த தண்ணி வந்துட்டே இருக்கும், அதை தாண்டி மேலேறி கிராஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். வாழ்க்கை போக்கில் போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக கரையேறலாங்கன்னு. அது வாழ்க்கை போக்கில் அக்செப்ட் பண்ண தெரியாதவங்க தான் இல்லறத்துலேயும் கஷ்டப்படுறாங்க, துறவரத்துலேயும் கஷ்டப்படுறாங்க, யோகியாரத்துலேயும் கஷ்டப்படுறது. இயற்கையோடு ஒத்து போக தெரியாதனால தான் கஷ்டப்படுறாங்க. அப்புறம் நமக்கு மேலான ஒரு ஆற்றல் இருக்குன்னு சரணடைய தெரியாதனால கஷ்டப்படுறாங்க கண்ணு. எந்த இடத்துலையும் 3 நாள் இரவு 3 நாள் பகல் தங்குனா எந்த திருத்தலத்திலையும் அது அவங்களுக்கு மேன்மை தரும். அவங்களுக்கு ஒரு இயல்பாக அவங்களுக்கு பொருளாதார தடையோ மனத்தடையோ, மனம்னா திருமணம், மனம்னா அவங்க அவங்க என்ன அவங்களோட ஒத்து போகாது. எந்த தடை இருந்தானாலும் ஒரு திருத்தலத்தில் போய் 3 நாள் தங்கி இருந்தால் அது அவங்களுக்கு மேன்மை தரும்.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் அப்படின்னா காசி தவ திருமடத்தினுடைய நிறுவனர் annai sagunthala அவர்களோட இன்னைக்கு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஆன்மீகம் பற்றியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சனாதனம் பற்றியும் பல விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு எனக்கு கண்டிப்பாக வேணும்.
சிவபெருமானை இறைவன் ஒருவன் ஆசீர்வதிப்பாங்கன்னு நம்ம எல்லாரும் இணைந்து செயல்படுவோம். சனாதன தர்மம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க. அந்த தர்மத்துக்காக வேண்டி என்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் நான் உழைக்கணும்னு நான் ஒரு சங்கல்பம் வச்சுருக்கிறேன். அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் இப்போ செய்துதான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அது எந்த அளவுக்கு சனாதன தர்மம் அக்செப்ட் பண்ணியிருக்குன்னு எனக்கு தெரியல ராஜா.
இந்த ஆசிரமம் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா ஏற்கனவே தமிழகம் அப்படிங்கிறது பல ஆசிரமங்கள் இருக்கு. காஞ்சி மடமாக இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் நிறையா, அதுவும் இந்த பக்கம் இந்த டெல்டா மாவட்டங்கள்லாம் போனால் இன்னும் நிறையா இருக்குது. தென்காசியில் இந்த மடத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன?
இது மடம் அப்படின்னு நான் இதுக்கு பேர் வைக்கல கண்ணா.
ம்.
செல்வ கணபதி தவச்சாலை அப்படின்னு பேர் வச்சிருக்கிறேன். அது நான் வைக்கல ராஜு.
ம்.
நான் வந்து வீட்டில் வந்து எனக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் எனது வீட்டில் வந்து என்னுடைய பெற்றோர்,
ம்.
எங்கள் தாத்தா ஆச்சி, அப்புறம் என்னுடைய உடன் பிறந்தோர் யாருமே நான் இந்த வாழ்க்கை நான் வாழ்கிறதுக்கு யாருமே இடையூறாக இல்லை.
ம்.
இன்ஃபேக்ட் எல்லாருமே எனக்கு துணையாக இருந்தாங்க. அதனால் எனக்கு தவச்சாலை ஆரம்பிக்கணும். ஆனால் எனக்கு சின்ன வயதுலேருந்தே எங்களுக்கு கொஞ்சம் விவசாய குடும்பத்தில் உள்ள ஆள். சின்ன வயசுலேருந்தே தோப்பு இதுகள்லாம் உண்டு.
ஓகே.
அதில் நான் போய் எப்பெல்லாம் உட்காரேன்னா, பெண் குழந்தைங்கள்லாம் அந்த காலத்தில் அந்த தோப்புகளுக்கெல்லாம் போகிறது பழக்கம் இல்லை. திருமணமான பிறகு போவாங்க.
ஓகே.
நான் கொஞ்சம் எக்ஸப்ஷனல், நான் எந்நேரம்னாலும் போவேன். அப்போ அந்த தோப்புகளுக்கு மத்தியில் இருக்கும்போது எனக்கு ஒரு கற்பனையில் மா, தென்னை, பலா அந்த இடத்துல அது மாதிரி உண்டு நம்ம தோப்பில்.
ஓகே.
அதனுடைய மத்தியில் நான் ஒரு ஊஞ்சல் போட்டு அந்த ஊஞ்சலில் நான் உக்காந்துட்டு அந்த பரவெளி அனுபவம் அப்படின்னு ஒரு அனுபவம் பற்றி நம்மளுடைய யோகிகள் எல்லாரும் பேசியிருக்கிறாங்க கண்ணு. அதில் நான் வந்து அந்த ஊஞ்சல்லேருந்து ஆடிட்டேன். அது வந்து பேச்சு கிடையாது அந்த இடத்துல, அந்த அனுபவம் பக்கத்தில் எந்த டெஃபனிஷனும் அங்கே செல்லுபடி ஆகாது கண்ணு. எதை கொண்டு நான் உங்களுக்கு உரைக்கணும்னு நினச்சானாலும் அது வந்து அதை வந்து மௌனம்தான் உரைக்க முடியும்.
புரியுது.
அதுக்கு மேலே அதுக்கு உரை கிடையாது. நான் அதில் போய் உட்காந்துக்கிட்டு, ஆக்சுவலாக தோப்பெல்லாம் இருந்துச்சு, ஊஞ்சல் அங்கே கிடையாது. இன்ஃபேக்ட் ஊஞ்சல்ல இருந்து ஆடுனா எனக்கு வந்து வாந்தியும் தலை சுத்தல் வரும். வீட்டில் ஊஞ்சல் உண்டு, ஊஞ்சல்ல இருந்து ஆடுனா வாந்தி தலை சுத்து வரும்.
ஓகே. ஓகே.
ஆனால் நான் மனக்கற்பனையில் எப்பவும் ஊஞ்சல்ல இருந்து ஆடிக்குவேன். ஏன்னு கேட்டால் நடராஜமூர்த்தியினுடைய திருக்கோலம் நீங்கள் எந்த அளவுக்கு இதெல்லாம் உள்வாங்கியிருக்கிறீங்க. ஒருவேளை என் பேரண்ட நாயகன் இந்த இதெல்லாம் பொதுமக்களுக்கு போய் சென்றடையட்டும்னு உங்களை ஏற்பாடு பண்ணி என் மூலமாக சொல்கிறானா என்னன்னு எனக்கு தெரியல கண்ணு. எல்லா திருக்கோயில்களையும் வீதி உலா இறைவன் வருவார். திருவிழா காலங்களில் வீதி உலா வருவார்.
ஓகே.
வீதி உலா வரும்போது அந்த உற்சவமூர்த்தி அப்படிங்கக்கூடிய மூர்த்தியை ஒரு சப்பரத்தில் வச்சு கட்டுவாங்க. அதுக்கு பேர் என்ன? தேர்லையா சப்பரமா ஏதோ ஒன்றில் வச்சு கட்டுவாங்க.
ம்.
எங்கள் ஏரியாவில் சப்பரம்னு சொல்லுவோம். 7வது நாளோ 8வது நாளோ திருவிழாவை தான் தேர் சொல்லுவோம். இதை வச்சு கட்டுவாங்க. அலங்கரிக்கப்பட்ட ஒரு பீடத்தில் வச்சு கட்டுவாங்க. அப்போ வந்து அது எல்லாமே பலகை போட்டிருக்கோம். அந்த பலகைக்கு மேலே ஆணிகள் எல்லாம் வச்சு அதில் உள்ளே தூக்கி சொருக்குவாங்க. அந்த திருமேனி வந்து அசைஞ்சு கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. பட் நடராஜர் திருமேனி மட்டும் பலகையில் வச்சு கட்டுறது இல்லை கண்ணு, ஊஞ்சலில் வச்சு கட்டுவாங்க.
ஆமாம்.
நடராஜர் திருமேனி 2 வாட்டி வீதி உலா வரும்.
ஆமாம்.
அந்த 2 வாட்டியும் நடராஜர் திருமேனியை ஊஞ்சல் வச்சு கட்டுவாங்க. ஏன்னா
பொதுவாகவே நடராஜர் திருமேனி ஊஞ்சல் வச்சு தான் கட்டுவாங்க. அப்படி.
நடராஜர் திருமேனி அங்கே அந்த தில்லையில் ரெண்டு உற்சவம் நடக்கும் வருஷத்துக்கு.
ஓகே.
ஆணி திருமஞ்சனம்னு ஒன்று நடத்துவாங்க. ஆணி பெருந்திருவிழா அப்படின்னு நடத்துவாங்கப்பா.
ம்.
திருவாதிரை பெருந்திருவிழான்னு நடத்துவாங்க தங்கம். 2 திருவிழாவுக்கும் என் பெருமான் ஊஞ்சல்ல இருந்து அப்படியே ஆடிட்டே வருவார் கண்ணு.
ஆமாம்.
மற்ற திருமேனிகள் வந்து அப்படி கான்ஸ்டண்ட்டாக அப்படி இருக்கும்போது இந்த திருமேனி மட்டும் அப்படி ஆடிட்டே வரும். அது எனக்கு வந்து மனத்திரையில் நான் அதை கற்பனை பண்ணிட்டு நான் அதே இதில் அப்படி ஊஞ்சல்லேருந்து ஒரு மாதிரி ஆடிட்டு இருக்கிற மாதிரி நான் ஒரு பாவனை வச்சுக்கேன். பட் ஊஞ்சலில் இருந்தால் எனக்கு ஒத்துக்காதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
வீட்டில் வச்சு நான் சின்ன வயசில் வச்சு ஊஞ்சல் ஆடி அப்புறம் வந்து அதில் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. பட்டு அந்த அப்படி ஒரு கற்பனை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு இறைவன் ஒரு வடிவம் கொடுத்துருப்பதாக நான் நினைக்கிறேங்கண்ணே. அதுக்கு மேலே எனக்கு இந்த இடத்தினுடைய மாண்பு பற்றி எனக்கு தெரியலை. எனக்கு என்லைட்மெண்ட் இங்கே வந்து தான் கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வாட்டி ஒரு அன்பர் வந்து அவங்க ஒரு விநாயகர் திருமேனி செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் வந்து வீட்டில் வந்து யாகம் நடத்துவேன். அந்த யாகத்துக்கு அந்த திருமேனி வருது. ஆனால் அந்த அன்பரும் என்கிட்ட நான் இதை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு அவங்க சொல்லலை. என்கிட்ட வேறு யாரும் இதை தெரிவிக்கலை. ஆனால் நான் யாகத்தில் இருக்கும்போது நான் செல்வ கணபதி இங்கு வருகின்றேன், அவர் வந்து நான் செல்வ கணபதி வருகின்றேன், அதனால் வந்து நீ வேண்டிய ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொன்னார்.
ம்.
வழக்கமாக யாகத்துக்கு நிறையா வந்து பெரிய பெரிய அதிகாரிகள், நான் என்ன பேருன்னு நான் சொல்ல விரும்பலை, அதுக்கு வருவாங்க. அவங்கவுங்க என்ன மனக்குறை வச்சுருக்காங்களோ அதில் யாகத்தில் வந்து அவங்க வேண்டி விடுதலை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். எதுக்கு வராங்கன்னு தெரியல, பட் வருவாங்க. அந்த மாதிரி செல்வ கணபதினு யாரோ ஒருத்தர் வராரு போலக்கு, அவர் சொல்கிறாரு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு 15-20 நிமிஷம் யாகம் ஓடி இருக்கும். இவர் திருமேனியை 2-3 பேர் சேர்ந்து அப்படி எடுத்துகிட்டு உள்ளே வராங்க. வீட்டில் இருக்க அந்த திருமேனி.
ம்.
அப்போ செல்வ கணபதி வருகிறேன்னு அவர் சொன்னதுனால இந்த தவச்சாலை செல்வ கணபதி தவச்சாலை அப்படின்னு பெயர்படுது. தவச்சாலை என்னும் வார்த்தை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருப்பாடல்களில் 1100 திருப்பாடல் நான் நினைக்கிறேன். அதில் இந்த பகுதியை அவர் தவச்சாலை அப்படிங்கக்கூடிய வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அது எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் செல்வ கணபதி நான் வாரேன்னு சொன்னதுனால செல்வ கணபதினு இந்த பக்கம் மலையே செல்வ கணபதி உருவமாக இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கலாம்.
ஓ.
இந்த மலையே செல்வ கணபதி உருவமாக தான் இருக்குது. அவர் செல்வ கணபதி அந்த செல்வ கணபதியை காட்டி கொடுத்து இந்த தவச்சாலை அப்படி தான் வந்துச்சே தவிர மற்றபடி பர்பஸாக நான் இதெல்லாம் வைக்கணும் வைக்கணுங்கிறது இல்லை. இறைவன் நினச்சிருக்கிறான், நீ சின்ன வயசுலேருந்தே ஒரு இடத்துல போய் உட்காந்து அம்மா தென்னை பலா பக்கத்தில் இருந்தல்லா கண்ணா, நீ வந்து அதே இடத்துல இரு அப்படின்னு சொல்லி அவன் நிர்ணயம் பண்ணியிருக்கிறான்.
ம்.
இதுக்கு ஏன் முயற்சி அப்படிங்கிறது எனக்கு எதுவும் இல்லை கண்ணா, எனக்கு தெரியல.
ம். நீங்க எப்பயாவது இறைவனை உணர்ந்திருக்கீங்களா?
அட பகவானே, இறைவன் உணர்வதே தான் என்னுடைய மூச்சு கண்ணா.
ஓ.
உணர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது பேச்சில் இல்லை கண்ணு, அது அனுபவ பாடமாக.
ம்.
ஏன்னா அது வந்து சொல்லற்கு அரியவனை பற்றியது, சொல்லும் பொருளும் இறந்ததை பற்றியது.
ம்.
அதில் வந்து உணர்வு மட்டும்தான் நிற்கும் கண்ணு, பேச்செல்லாம் கிடையாது. பேச்சு அலங்கார சொற்கள்.
ஓ.
அதுக்கு மௌனம்தான் அதை சாட்சியாக சொல்ல முடியும். அதுக்காக வேண்டியதான் வாழ்கிறேன் நான். என்னுடைய மூச்சு ஒவ்வொன்றும் இறை உணர்வு, இறை உணர்வு, இறை உணர்வு, அவ்வளோதாங்க.
அந்த இறை உணர்வை நீங்க உணர்ந்ததுக்கான ஏதாவது ஒரு சம்பவம் எதுவும் சொல்ல முடியுமா?
என் வாழ்க்கையே இந்த சம்பவம் தாங்க.
சரி.
இப்போ சொல்கிறேனே, விநாயகர் தேடி வந்தாருங்கிறது, இது கூட அது ஒரு சம்பவம் தாங்கண்ணே.
ஆமா. ஆமா, ஆமா. ம்.
நான் வந்து இந்த பக்கமாக வீட்டில் வச்சு நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏகப்பட்ட நிகழ்வுகள் பற்றி நான் சொல்லலாங்கண்ணே. ஆனால் எனக்கு என்ன ஒரு எங்கிட்ட என்ன ஒரு ட்ராபேக் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சொல் கொண்டு நான் பேசுகிறது இல்லை.
ம்.
என் சொல் கொண்டு நான் பேசுகிறதில்ல. என்னுடைய வாழ்க்கை சரிதத்தை ஆட்டோபயோகிராஃபியாக நான் எழுதினேன். எழுதிட்டு அது ஒரு 1800 பக்கம் கொண்ட ஒரு பெரிய புத்தகமாக வடிவமைக்கப்பட்டது. அதை எடுத்து நானே வந்து பிரிண்டில் போட்டு நான் திருத்தி கொடுப்பேன். எது எது வார்த்தைகள் 1800 பக்கத்தையும் எல்லாமே புஸ்தகத்துக்கு ரெடியான நேரத்தில் ஒரு 150 பக்கத்தை தவிர மீதியெல்லாம் கம்ப்யூட்டர்லேயும் எராஸ் ஆயிடுச்சு கண்ணு.
ம்.
என் கையில் இருந்த பேப்பர் அது எராஸ் ஆச்சா, தண்ணியில் விழுந்துச்சா, எங்கே போச்சு என்னங்கிறதே தெரியல கண்ணு. இன்னைய வரைக்கும் அதுக்கு ஒரு சம்பவம் இல்லை.
சரியான விடை கிடைக்கல.
அதனால் அதில் இருக்க யோக ரகசியங்கள், அந்த நுட்பங்கள் எல்லாமே அப்படியே அது கரைஞ்சி போச்சு. ஆனால் இப்போ கூட வந்து நீங்கள் என்னை பேட்டி எடுக்கிறது எனக்கு அது தெரியல கண்ணா.
ம்.
ஆனால் இந்த செப்டம்பர் மாதத்தில் யாராவது வந்து பேட்டி எடுக்க வருவாங்க. வந்தால் நீ வந்து நான் முன்னால் வந்து எங்கள் அக்கா, தங்கச்சி, தம்பி யார் கல்யாண வீட்டுக்கும் நான் கலந்ததில்லை. ஃபோட்டோ வந்து எடுக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது கண்ணு.
ம்.
இயல்பான வாழ்க்கை தான் எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் மேக்கப் அது இது எனக்கு எதுவுமே பிடிக்காது. இவங்க கல்யாண வீட்டுக்குள்ளெல்லாம் நான் போனதில்லை. நான் என்னை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதிச்சதில்லை. இப்போ வந்து யார் எடுத்தானாலும் நீங்கள் இறைவனை உணர்ந்ததுக்கு ஒரு சான்று வேணும்னு சொன்னீங்கல்ல, புஸ்தகம் ஒரு 10-20 புக் எழுதியிருக்கிறேன்.
ம்.
அந்த புத்தகம் எழுதியிருக்கதே வந்து எனக்கு வெளியிடணும், அப்படி வெளியீட்டு விழா ஒன்று நடக்கணும் அப்படின்னு நான் நினச்சேங்கண்ணே.
ம்.
அந்த அந்த நேரத்தில் வந்து ஒரு கொடிய நோய், ஒரு தொற்று வந்துச்சு. அது ஒரு 3 வருஷம் எல்லாருடைய வாழ்க்கையும் அது பாதிச்சுது.
பாதிப்பு.
அந்த நேரத்தில் நான் அந்த புக்கு வெளியிட முடியலை. 3 ஆண்டு கழித்து வெளியிடுற சூழ்நிலை எப்படி வெளியிட்டேன்னா, நான் இங்கே வந்து இருக்கிறேன். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, யாரும் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டாங்க. எடுக்க மாட்டாங்கன்னா கிடைக்காது.
ம்.
அவங்களுடைய பர்பஸ் அது இல்லை, கிடைக்காது. நான் வந்து அந்த நம்மளுடைய புத்திரபாக்கியம் Annamalai யை அவரை விட்டு தான் வெளியிடணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருந்தேன். ஏன்னா அவர் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார்.
ஓ.
அவர் இப்போ அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார்.
ப்ரெஸ் மீட்ல.
அதில் என்ன பேட்டி கொடுத்துருந்தாருன்னா, அவருடைய பாஸ் ஒருத்தர் வந்து இமயமலைக்கு போனதாகவும், அங்கே வந்து மானசரோவருங்கக்கூடிய கைலாஸ் அதை போய் பார்த்த பிறகு எனக்கு வாழ்க்கையில் நிறைய மாறுதல் ஏற்பட்டுச்சு.
ம்.
ஆன்ம தேடலில் யாரேன்னு இருந்தீங்கன்னா நீங்கள் இமயமலையில் போய் அந்த மானசரோவரை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சில உணர்வுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி பேட்டி கொடுத்துருக்கு.
சொல்லிருங்க.
அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இவரும் அவர் பேச்சை கேட்டு இமயமலை மானசரோவர் போயிருக்கிறார். அப்போ எனக்கு இந்த புத்தகம் எப்படி வெளியிடணும்னா, இது வந்து ஒரு யோகிக் இன்சைட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க கண்ணு, தமிழில் உள்முக பார்வை, உள்முக தேடல், அது தமிழ் வார்த்தை.
ம்.
அப்போ இது மாதிரி ஒரு தேடலுடைய ஒரு ஆன்மா இந்த புத்தகத்தை வெளியிடணும். ஒரு பாடல்கள், அலங்கார சொற்கள் கொண்டு பேசுகிறவங்கள விட இவங்க வெளியிட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. எதிர்பாராத விதமாக இந்த புத்தகத்தை நான் தான் வெளியிடுவேன்னு என் பேரில் ரொம்ப அன்பும் மரியாதையும் கொண்ட ஒரு அன்பர் வந்து வெளியிடுவேன்னு சொன்னாங்க. 2-3 பதிப்பகத்தார் வந்து நாங்கள் தான் வெளியிடுவோம்னு வந்து வீடு தேடியே வந்து கேட்டாங்க. எனக்கு யாருக்கு கொடுக்க என்ன ஏதுன்னு தெரியல. கடைசியில் வின்னர் வந்து இந்த அம்மா இப்போ வெளியிட்ட அம்மா வந்து வின்னர் ஆயிட்டாங்க. அவங்க வந்து அம்மா நாளை மறுநாள் வந்து இவர் நம்ம ஏரியாவுக்கு வர்றாரு, அவர் உங்கள் புஸ்தகத்தை வெளியிடுவார் அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு தகவல் கொடுக்கறதுக்கு நிறைய முயற்சி பண்ணியிருக்காங்க, ஒருத்தர் இல்லை. அப்போ எங்கள் தங்கை வீட்டுக்காரர் அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு. அவர் அசிஸ்டன்ட் மூலமாக அவரை பிடிச்சி அவர் மூலமாக எனக்கு தகவல் இருந்துச்சு. ஏன்னா இந்த ஏரியாவுக்குள்ளே எதுவும் இல்லை, நாளை மறுநாள் அவர் வெளியிட போகிறாரு அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு பெரிய சூழ்நிலையில் எனக்கு தகவல் வந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு போய் வெளியிட்டேன். அப்போ நான் யாரை கொண்டு வெளியிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அதை 3 ஆண்டு என்ன, 5 ஆண்டு என்ன, 10 ஆண்டு என்ன, இறைவன் வந்து அவங்கள கொண்டு அதை வெளியிடுறாங்க அண்ணே.
ம்.
இது வந்து ஒரு புறத்தே நடக்கக்கூடிய செய்தி நான் சொல்கிறேன். எனக்குள்ள சில அருள் அனுபவங்கள்லாம் அகத்தே நடக்கக்கூடியது. இது என்ன அப்படின்னு கேட்டோம்னா இறைவன் வந்து அதை உணர்த்திருக்கிறாங்க அண்ணே. அப்படி மாதிரி எனக்கு அதனால் வந்து இறை உணர்வு அப்படின்னா நான் வந்து இது வந்து பருப்பொருள் இல்லை கண்ணு, தூக்கி கொடுக்கறதுக்கு. இந்த பரப்பு அந்த மைக் வச்சுக்கோ, இந்த கேமரா வச்சுக்கோ, இந்த சிம் கார்டு வச்சுக்கோ, இந்த ஃபோன் வச்சுக்கோ அப்படின்னு தூக்கி கொடுக்குற பொருள் இல்லை.
ம்.
இது வந்து நம்மகிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தை யாரேனும் ஒரு உயிருக்கு ஒரு கிளர்ச்சியவோ ஒரு எழுச்சியவோ இல்லை தேடல்னு ஒன்று இருந்தால் ஆத்மார்த்தமான தேடினால் இறைவன் கிடைப்பான், அவனை உணர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோ அது கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது இந்த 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 பதிவோட நோக்கமாக இருக்கும். சும்மா அலங்காரமாக நானும் ஒரு பேட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை ராஜு.
புரியுது.
அதை தான் நான் இறைவன்கிட்ட வேண்டுறது. இறைவன் வந்து என்கிட்ட யாரும் பேச்சு கேட்டு வந்தால் மறுக்க வேண்டாம். ஏன்னா நான் போட்டாக்கே நான் ஃபேஸ் கொடுத்ததில்லை, மறுக்க வேண்டாம் அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் இந்த புஸ்தகம் எழுதி வச்சிருக்கும் போது சொன்னார், சில பல நிகழ்வுகளை உன்னால் தவிர்க்கவே முடியாது கண்ணு. இனி உன்னுடைய இது வந்து முகங்கள் வந்து வெளியே தெரியும், அப்போ நீ அதுக்கு ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம், அதை வெளியே தெரியுதேன்னு கவலையும் பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வார்த்தை அல்லது ரெண்டு வார்த்தை சில அசரீரி கேட்குங்க.
வெளியே தெரியும்.
அதன் அடிப்படையில் அப்புறம் நடக்கிறத பார்த்தா புத்தகம் எழுதிட்டே இருந்தேன். அப்புறம் புத்தகம் எழுதுறத அது நின்று நிறையா கம்ப்யூட்டர்ஸ். அப்போ கம்ப்யூட்டர் வந்து இப்போ மாதிரி தட்டையெல்லாம் இல்லை, அது ஒரு மாதிரி ப்ரொஜெக்டாக இருக்கும்.
ஆமாம்.
அது ஒரு 10-20 கம்ப்யூட்டர் நான் பார்க்குறேன், என் முன்னாலே 10-20 கம்ப்யூட்டர் இருக்குது. என்னையா அதெல்லாம் அப்படிங்கிறேன். அதில் எல்லாத்துலேயும் என் படமே தெரியுது.
ஓ!
நான் அதை பார்க்குறேன், என்னையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இது மாதிரி இருந்தாலும் நீ அதை பற்றி ஒன்றும் கவலையெல்லாம் பட வேண்டாம், அது ஏதோ இயற்கை நடக்கு அப்படிங்கிற அளவுக்கு அதை தள்ளிக்கிட்டே போ. அதில் வந்து நீ ஏன் இப்படி நடக்கு, அதுவும் கூட ஒரு உயிருக்கான தடை அப்படின்னு சொன்னார். அதனால் எனக்கு அதை பற்றி இப்போல்லாம் யார் வந்து எடுத்தானாலும் பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருக்கேன், அம்மா நீங்கள் முன்னால் அப்படி இருந்தீங்களே, அது ஒரு காலம். இறைவன் என்ன சொல்கிறான்னா ஒபே the order. நம்ம எதிர்நீச்சல் போடுறதுக்கு தனி வலு வேணுங்கன்னு. தனி போக்கில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை கரையேற்றிரும்.
புரியுதுங்க.
எதிர்நீச்சல் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எதிர்த்த தண்ணி வந்துட்டே இருக்கும், அதை தாண்டி மேலேறி கிராஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த பக்கமாக டேர்ன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, தண்ணியில் அடிச்சுக்கிட்டே போவோம் ஒரு ஓரத்தில், அப்படி போய் நம்மளை கரை சேர்த்து நம்ம ஜம்முன்னு ஏறிக்கலாம். போட்டுக்கு காசு கொடுக்க வேண்டாம், யாருக்கும் எதுவும் கொடுக்க வேண்டாம். வாழ்க்கை போக்கில் போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக கரையேறலாங்கன்னு. அது வாழ்க்கை போக்கில் அக்செப்ட் பண்ண தெரியாதவங்க தான் இல்லறத்துலேயும் கஷ்டப்படுறாங்க, துறவரத்துலேயும் கஷ்டப்படுறாங்க, யோகியாரத்துலேயும் கஷ்டப்படுறது.
ம்.
இயற்கையோடு ஒத்து போக தெரியாதனால தான் கஷ்டப்படுறாங்க. அப்புறம் நமக்கு மேலான ஒரு ஆற்றல் இருக்குன்னு சரணடைய தெரியாதனால கஷ்டப்படுறாங்க கண்ணு.
நான் இன்னும் நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டிருக்கேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட சும்மா ஒரு 15 பேர் வரைக்கும் நான் கேட்டிருக்கேன். தர்மம்னா என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கேங்கம்மா.
ம்
அதாவது இன்னைய காலகட்டத்துக்கு, அதாவது தர்மம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இப்போ வந்து எப்படி சொல்ல, குடும்ப வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், இல்லை உணவு முறையாக இருக்கட்டும், அது எல்லாமே காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே வந்துருச்சு.
ம் ம் ம்
அதே மாதிரி தர்மம் அப்படிங்கிறதுமே காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே வந்துருச்சா? உங்களுடைய கருத்து என்ன?
தர்மம் வந்து கண்ணு, ஒரு நூல் தராசு முனை அளவுக்கு பிடிச்சிட்டு பார்க்கறது தர்மம் இல்லை கண்ணு.
ம்.
இப்போ வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை முறைகள்லாம் நீங்கள் வந்து சனாதன தர்மத்தை அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, நான் ஜாதிக்குள்ளே போகலை, ஏன்னா இந்த சங்கிம்பாங்க, அப்புறம் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க கண்ணு. நான் ஜாதிக்குள்ளேயோ இனத்துக்குள்ளேயோ நான் போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிடாதீங்க. நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன் தர்மம்னா என்னன்னு. ஒரு முனிவர் போய் காட்டில் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தார். சில வாசி யோகங்கள் பயிலும்போது இயம நியமத்தில் நீங்கள் இயல்பாக இது மாதிரி உட்கார்ந்த திருக்கோலத்திலேயே நீங்கள் வந்து சில சில முன்னறிவிப்பு உங்களுக்கு தெரியும், நீங்கள் நடக்க போகிறது தெரியும். சின்னதாக 4 மந்திரத்தை இடையீடு இல்லாமல் சொன்னீங்கனாலே உங்களை நோக்கி என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு அந்த மந்திரமே உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். நம்ம அதுக்காண்டி நீங்கள் மூக்கை பிடிச்சிக்கிட்டு நாக்கை பிடிச்சிக்கிட்டு எதுவுமே செய்ய வேண்டாம். 4 மந்திரம் உச்சாடனா அதை ஆத்மார்த்தமான நம்பிக்கையோடு உணர்வோடு நீங்கள் சொல்லணும், அவ்வளோதான். அதுவே உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துரும். அப்போ இவர் காட்டில் போய் தவம் பண்ணிட்டு இருந்தார். தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் மேலே ஒரு கொக்கு வந்து மேலே பறந்துட்டு போகிற கொக்கு வந்து எச்சம் போட்டுருச்சு. அவர் இப்படி மேலே நிமிர்ந்து பார்த்தார், கொக்கு பொசுங்கிருச்சு. ஆகா, என் தவம் ரொம்ப சித்தி ஆயிட்டு அப்படின்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துட்டு. உடனே சரி அவர் ஊருக்குள்ளே போய் பிச்சைக்கு போகிறார், பயிர் பிச்சைக்கு அப்படின்னு. இப்போ தவம் கலைஞ்சிருச்சுல, அப்போ வந்து ஐந்தொழிலும் அது அது வேலையை செய்யும் தானே. இறைவன் ஐந்தொழில் ஆற்றுறான்னா நம்ம உடலும் ஐந்தொழில் ஆற்றுது. தர்மங்கிறத நீங்கள் அந்த கான்செப்ட் படியே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உடலும் ஐந்தொழில் ஆற்றுது. என்னம்மா ஐந்தொழில்? உடல் என்னம்மா ஐந்தொழில் ஆற்று? நீங்கள் ஒரு உற்பத்தி ஸ்தானம் அப்படிங்கக்கூடியதை ஒரு ஃபேக்ட்ரியில் புறத்தை உற்பத்தி பண்ணலாம், ஒரு இல்லறத்தில் ஒரு குழந்தை பேர் அப்படிங்கக்கூடிய உற்பத்தியை நீங்கள் பண்ணலாம். அப்போ நீங்கள் பிரம்மா. ஒரு ஃபேக்ட்ரியில் உற்பத்தி பண்ணும்போதும் ஒரு உடலுக்குள்ளே உற்பத்தி பண்ணும்போதும் உற்பத்தி பண்ண பொருளை காக்குறீங்க, அது குழந்தை பெற்ற பிறகு வளர்க்குறது காக்குறது, அப்போ நீங்கள் காத்தல் செய்கிறீங்க. அப்புறம் வந்து படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படிங்கக்கூடியது அதில் நீங்கள் உற்பத்தியில் வரக்கூடிய வேஸ்ட் ப்ராடக்டை நீங்கள் வந்து அதெல்லாம் ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பீங்களா? கழிச்சிருவீங்க, கடைக்காரனுக்கு போட்டு ஏதோ ஒன்று ஆக்கிடுவீங்க, அதை செஞ்சிருவீங்க. அருளல் அப்படிங்கக்கூடிய இதே மாதிரி குழந்தைங்களையும் செம்மைப்படுத்தி 2 அடி போட்டு 2 தட்டு தட்டி எல்லாமே செய்வீங்க. அருளல் அப்படிங்கிறது கருணையோடு ஒரு தொழிலில் இருக்கும்போது ஒரு போனஸ் கொடுக்குறீங்க ஒருத்தங்களுக்கு. தீபாவளி வருது அவங்களுக்கு வாழ்த்துறீங்க, பொங்கல் வருது அவங்களுக்கு ஏதோ ஒன்று கை நீட்டம்னு சொல்லுவாங்க, அதை கொடுக்குறீங்க. எல்லாமே வந்து ஒரு கருணையால் செய்யக்கூடியது. இத்தனை பேரை கொண்டு நான் சம்பாத்தியம் பண்ணி நான் ஒரு முதலாளி ஆயிருக்கேன், அவன் தொழிலாளியாக தான் என்கிட்ட இருக்கான், அவன் எனக்கு முதலாளி அப்படிங்கக்கூடிய எண்ணம் தோன்றினவங்க தான் நிறைய போனஸ் கொடுக்குறாங்க. இல்லை எல்லார் உடல் உழைப்பையும் நான் ஏற்றுக்கிறவங்க ரொம்ப போனஸ் கொடுக்கறதில்ல, பேச்சுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அருளல் அவங்ககிட்ட இல்லை.
அப்போ நான் இதுக்கு தகுந்த மாதிரி தான் இறையருளும் உங்ககிட்ட பாலிக்கும். நீங்கள் நிறைய வந்து உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப தாராளமாக ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா இறைவனும் ரொம்ப தாராளமாக ஒரு எங்கள் ஊரில் ஒரு பழமொழி உண்டு, முன்கை நீண்டா முழங்கை நீளும்னு.
ஓகே.
இது முன்கைங்கிறது இது, இதை கொண்டு நீ இப்படி கொடுக்கும்போது தன்னால் முழங்கை நீன்றும்.
ஓ.
அப்போ நீங்கள் இது கொடுக்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போது முன்கையை நீட்டினா தான் முழங்கை நீளும். நீங்கள் ஒருத்தருக்கு ஒன்று கொடுத்தா தான் உங்களை நோக்கி ஒருத்தர் வருவான்.
ம்.
புரியுதா கண்ணு? அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடைமுறையில் நீங்கள் வந்து ஒரு அப்போ மறைத்தல், ஒவ்வொரு உயிருக்கும் இறைவன் செய்த கருணை மறைத்தல்ங்குது. நம்ம செத்து போகிற தேதியை மறைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா?
ஆமா.
எல்லார்கிட்டக்கும் உங்களுடைய ப்ராடக்ட் என்னன்னு காமிச்சு கொடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் சொத்து வச்சுருந்தீங்கன்னா மறைச்சி தான் வச்சுருக்கணும். ஈடிக்காரன் வந்துடுவான்ல. ஒரு ரொம்ப பண்ணுறீங்கன்னா நம்ம எல்லாரும் ஒன்றும் ஜிஎஸ்டி இடி எல்லாம் பண்ணி பண்ணுறது இல்லை, எப்படியோ கொஞ்சம் பண்ணத்தான் செய்கிறாங்க.
ம். எக்ஸ்ட்ரீமா.
அப்போ எல்லாம் கொஞ்சம் மறைத்தல். இறைவன் வந்து உயிருக்கு நிறைய மறதி கொடுத்துட்றாங்கன்னு.
ம்.
அந்த மறதி இல்லைன்னா நம்மளுடைய நிலை ரொம்ப கேவலமாயிரும். போன பிறவியில் உள்ள தொடர்ச்சி இந்த பிறவியில் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இவன் தான் என் பொண்டாட்டின்னு வேற எவன் பொண்டாட்டியாவது நம்ம போய் பார்க்க முடியுமா கண்ணு? மறைத்தல்ங்கிறது மிக பெருங்கருணை. சாவு நமக்கு தெரியாமல் இருக்கிறது மறைத்தல். உற்பத்தி பண்ணுற உற்பத்தியாளர் அவனுடைய சொத்து கொஞ்சம் மறைச்சி வச்சுக்கிறான். பிள்ளைங்களுக்கே இவ்வளோ சொத்து இருக்குன்னு தெரிஞ்சு அவங்க அனாச்சாரம் பண்ணிடுவாங்க,
ம்.
பணக்காரத்தனத்தினால அவங்க அனாவசியமாக செலவழிச்சிடும். இது மறைத்தல். அப்போ நம்மளும் ஐந்தொழில் செய்கிறோம், இறைவன் மட்டும் ஐந்தொழில் செய்கிறோம். இப்போ இவன் பார்த்தான் மேலே பார்த்து பொசுங்கிட்டு நேர போகிறான். ஒரு வீட்டு வாசலில் பிச்சைக்கு நிற்கிறான். அவன் என்னுடைய கணவனுக்கு கைங்கரியம் பண்ணிகிட்டு இருக்கிறேன், நான் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் பிச்சை எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவன் ரொம்ப பணிவாக தான் சொல்கிறான். அந்த அம்மா, நான் எவ்வளோ பெரிய யோகி, நான் ஒரு யோகம் பண்ணி ஒரு கொக்கை நான் அழிச்சிருக்கிறேன், இவன் என்ன பொம்பளை, அவள் புருஷனுக்கு கைங்கரியம் பண்ணுறதை பெருசாக சொல்கிறா, நான் என் பார்வையினாலே உன்னை சுட்டு எரிச்சிட்டேன் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அவன் வந்து வரா, கொக்கனை நினைத்தாயோ கொங்கணவா, நீ என்னமோ பெருசாக தவம் பண்ணுறேன்னு நினச்சிட்டு என்னையும் புசிக்கலாம்னு நினச்சிட்டு நீங்கள் அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கியா என் புருஷனுக்கு செய்கிற. அப்போ இல்லை, தர்மம் என்பது யாரோ ஒருத்தர் பின்னால் போகிறது இல்லை கண்ணு, தர்மம் இல்லறத்தார். நான் இங்கே தவச்சாலைக்கு வரவங்கள்ட்ட அடிக்கடி சொல்லுவேன், உன் புருஷன் உதவியோடு வரதானே அங்கே வா கண்ணு, உன் பொண்டாட்டி உதவியோடு வரதானே அங்கே வர. நான் இப்போ ஒரு காசி யாத்திரை போகிறேன். காசி யாத்திரையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காசியின் நோக்கம் வந்து எல்லா எல்லா கட்டுக்கள், நம்ம எல்லாருமே கட்டுக்களோடு தான் பிறந்திருக்கிறோம், யாருமே கட்டு இல்லாமல் பிறக்கல். அதை அறுக்கிறது தான் என்னுடைய நோக்கம். அது நான் பலமுறை போயிட்டு வந்துட்டேன். இப்போ நீ என்று அந்த தவச்சாலை வந்த பிறகு வந்த பழைய நான் வீட்டில் வச்சு போனவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கிறேன். 4-5 முறை காசி போயிட்டேன். இப்போ நீ என்ட்ரியாக வந்த பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம். எந்த இடத்துலையும் 3 நாள் இரவு 3 நாள் பகல் தங்குனா எந்த திருத்தலத்திலையும் அது அவங்களுக்கு மேன்மை தரும். அவங்களுக்கு ஒரு இயல்பாக அவங்களுக்கு பொருளாதார தடையோ மனத்தடையோ, மனம்னா திருமணம், மனம்னா அவங்க அவங்க என்ன அவங்களோட ஒத்து போகாது. எந்த தடை இருந்தானாலும் ஒரு திருத்தலத்தில் போய் 3 நாள் தங்கி இருந்தால் அது அவங்களுக்கு மேன்மை தருங்க. அதுக்காண்டி ஸ்டார் ஹோட்டலில் போய் நான் தங்கிட்டு திருத்தலத்தை நான் திருவிடைமருதூரில் அது இல்லை கண்ணு நோக்கம். நின் திருக்கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய் பெரிய அன்பருக்கு உரியனாக்கினாய் அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கு.